தமிழகத்தின் தலைநகரம் சென்னை. தமிழகத்தின் தலைநகரம் சென்னை. சென்னைதான் தமிழகத்திற்கும் அன்னை. தமிழகத்தின் தலைநகரம் சென்னை. சென்னைதான் தமிழகத்திற்கும் அன்னை. சென்னை உன்னைப் போலதான் அழைத்தது என்னை. சென்னை உன்னைப் போலதான் அழைத்தது என்னை. சென்னை நம்மை அழைத்து எழிலாக மாற்றிக்கொண்டது தன்னை. சென்னை உன்னைப் போலதான் அழைத்தது என்னை. சென்னை நம்மை அழைத்து எழிலாக மாற்றிக்கொண்டது தன்னை. சென்னை ஒரு தொழில்பேட்டை நகரம். சென்னை ஒரு தொழில்பேட்டை நகரம். பலர் எழிலான வாழ்விற்கும் சென்னைதான் சிகரம். சென்னையில் உண்டு பலவிதமான கடைகள். சென்னையில் உண்டு பலவிதமான கடைகள். இந்த கடைகள் எல்லாம் சென்னைக்கு கடவுள் தந்த கொடைகள். சென்னையில் உண்டு பலவிதமான கடைகள். இந்த கடைகள் எல்லாம் சென்னைக்கு கடவுள் கொடுத்த கொடைகள். வெளிநாட்டு உடைக்கடையும் சென்னைக்கு படையெடுத்து வந்தது. வெளிநாட்டு உடைக்கடையும் சென்னைக்கு படையெடுத்து வந்தது. அது நம் இடுப்பில் அணியும் உடுப்பையும் தந்தது. இங்கு பெண்களின் பெண்ணழகை கூட்ட புன்னகையும் வந்தது. இங்கு பெண்களின் பெண்ணழகை கூட்ட புன்னகையும் வந்தது. பெண்களுக்கு புன்னகை அணிந்த பின்தான் புன்னகையே வந்தது. இங்கு பெண்களின் பெண்ணழகை கூட்ட புன்னகையும் வந்தது. பெண்களுக்கு புன்னகை அணிந்த பின்தான் புன்னகையே வந்தது. சென்னையில் சாலை முழுவதும் காரு. சென்னையில் சாலை முழுவதும் காரு. இந்த தார் சாலையை கார் சோலையாக்கியது யாரு? சென்னையில் சாலை முழுவதும் காரு. இந்த தார் சாலையை கார் சோலையாக்கியது யாரு? சென்னையில் இளைஞரை கவர்ந்தது இருசக்கர வாகனம். சென்னையில் இளைஞரை கவர்ந்தது இருசக்கர வாகனம். இருசக்கர வாகனத்தில் போகும்போது இதமாகவும் பதமாகவும் தான் போகணும். இப்போது சென்னையெங்கும் பல அடுக்குமாடி கட்டிடம். இப்போது சென்னையெங்கும் பல அடுக்குமாடி கட்டிடம். இப்போது சென்னையில் இல்லை உள்ளங்கை அளவு கூட வெற்றிடம். சென்னை சாலையெங்கும் கோலம் போல பாலம்.
சென்னை காலையெங்கும் கோலம் போல பாலம், இதுதான் நிகழ் காலம் போட்ட கோலம். சென்னை சாலையெங்கும் கோலம் போல பாலம், இதுதான் நிகழ் காலம் போட்ட கோலம். சென்னையில் உண்டு மெரினா கடற்கரை. சென்னையில் உண்டு மெரினா கடற்கரை, இது கவர்ந்து இழுக்கிறது வடகரை. சென்னையில் உண்டு மெரினா கடற்கரை, இது கவர்ந்து இழுக்கிறது வடகரை. சென்னை இன்னும் சிறிது காலத்தில் லண்டனையும் வெல்லும். சென்னை இன்னும் சிறிது காலத்தில் லண்டனையும் வெல்லும், அரசின் தண்டனை குண்டனையும் கொல்லும். சென்னை இன்னும் சிறிது காலத்தில் லண்டனையும் வெல்லும், அரசின் தண்டனை குண்டனையும் கொல்லும். சென்னை மும்பையையும் தள்ளிவிட்டது பின்னுக்கு. சென்னை மும்பையையும் தள்ளிவிட்டது பின்னுக்கு, தமிழகத்தை சென்னைதான் கொண்டு வந்தது முன்னுக்கு. சென்னை மும்பையையும் தள்ளிவிட்டது பின்னுக்கு, தமிழகத்தை சென்னைதான் கொண்டு வந்தது முன்னுக்கு. சென்னை தன்னிடம் பல்லாயிரம் மக்களை அழைத்தது. சென்னை தன்னிடம் பல்லாயிரம் மக்களை அழைத்தது, அது தமிழகத்தின் இல்லாமை என்ற சொல்லையும் ஒழித்தது. சென்னை தன்னிடம் பல்லாயிரம் மக்களை அழைத்தது, அது தமிழகத்தின் இல்லாமை என்ற சொல்லையும் ஒழித்தது. சென்னை மென்பொருள் மையமாக்கிவிட்டது தன்னை. சென்னை மென்பொருள் மையமாக்கிவிட்டது தன்னை, தமிழக மென்பொருள் சோலைக்கும் சென்னைதான் அன்னை. சென்னையில்தான் உள்ளது மென்பொருள் சோலை. சென்னையில்தான் உள்ளது மென்பொருள் சோலை, சென்னைதான் தருகிறது படித்தவருக்கும் பிடித்தமான வேலை. சென்னையில்தான் உள்ளது மென்பொருள் சோலை, சென்னைதான் தருகிறது படித்தவருக்கும் பிடித்தமான வேலை. சென்னை என்ற அன்னை வளர்க்கிறது மனித உறவை. சென்னை என்ற அன்னை வளர்க்கிறது மனித உறவை, சென்னைதான் தருகிறது தமிழகத்திற்கும் வரவை. சென்னையில் வாழ்வது பன்னாட்டு மக்கள். சென்னையில் வாழ்வது பன்னாட்டு மக்கள், அதனால் தான் வருகிறது தமிழ் பண்பாட்டிற்கும் சிக்கல். சென்னையில் வாழ்வது பன்னாட்டு மக்கள், அதனால் தான் வருகிறது தமிழ் பண்பாட்டிற்கும் சிக்கல். சென்னைக்கும் வந்துவிட்டது மனித கலப்படம். சென்னைக்கும் வந்துவிட்டது மனித கலப்படம், இனிமேல் தான் இதன் செயல் நம் கண்ணுக்கு புலப்படும்.
சென்னைக்கும் வந்துவிட்டது மனித கலப்படம், இனிமேல்தான் இதன் செயல் நம் கண்ணுக்கு புலப்படும். சென்னையில் இல்லை ஜாதி மத பேதம், சென்னையில் இல்லை சாதி மத பேதம், இங்கு இப்போது பொருளாதாரத்தில் சாதித்தவன்தான் போதிக்கிறான் வேதம். சென்னையில் இல்லை சாதி மத பேதம், இங்கு இப்போது பொருளாதாரத்தில் சாதித்தவன்தான் போதிக்கிறான் வேதம்.